யோனா அதிகாரம் ஒன்று அமிதாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் நீ எழுந்து மகாநகரமாகிய நினைவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார் அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷிஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷிஷுக்குப் போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகும்படி அவர்களோடே தர்ஷிஷுக்குப் போக கப்பல் ஏறினான் கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார் அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தெய்வனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எரிந்துவிட்டார்கள் யோனோவோ வென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்து கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான் அப்பொழுது மாலுமே அவனிடத்தில் வந்து நீ நித்திரை பண்ணுகிறது என்ன எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டுகோள் நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான் அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள் யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும் உன் தொழில் என்ன நீ எங்கிருந்து வருகிறாய் உன் தேசம் மீது நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள் அதற்கு அவன் நான் எபிரேயன் சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் இடத்தில் பயபக்தியுள்ளவன் என்றான் அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள் பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்து கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு அவன் நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்தில் போட்டுவிடுங்கள் அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும் என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றான் அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டுவளித்தார்கள் ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்மரமாய் கொந்தளித்து கொண்டே இருந்தபடியால் அவர்களால் கூடாமற் போயிற்று அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு ஆ கர்த்தாவே இந்த மனுஷனுடைய ஜீவ நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும் குற்றமில்லாத இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும் தேவரின் கர்த்தர் உமக்கு சித்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள் சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொர்த்தனைகளை பண்ணினார்கள் யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார் அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தான் அதிகாரம் இரண்டு அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தெய்வனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் அவர் எனக்கு உத்தரவு அருளினார் நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்கரில் இட்டேன் நீரின் சத்தத்தை கேட்டீர் சமுத்திரத்தின் நடுமயமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர் நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன் ஆகிலும் இன்னமும் உம்முடைய ஆலயத்தை நோக்குவேன் என்றேன் தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது ஆழி என்னை சூழ்ந்தது கடற்பாசி என் தலையை சுற்றிக்கொண்டது பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன் பூமியின் தாழ்பால்கள் என்ன இருந்தது ஆனாலும் என் தெய்வனாகிய கர்த்தாவே நேரின் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர் என் நாத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரே நினைத்தேன் அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது பொய்யான மாயையை பற்றி தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் நானோ வேணில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன் நான் பண்ணின பொருத்தனையே செலுத்துவேன் ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார் அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது அதிகாரம் மூன்று இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி அவர் நீ எழுந்து மகா நகரமாகிய நினைவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாக பிரசங்கி என்றார் யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினைவேக்கு போனான் நினைவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாக இருந்தது யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு அப்பொழுது நினைவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான் அப்பொழுது நினைவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள் பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் இரட்டொடுத்தி கொண்டார்கள் இந்த செய்தி நினைவேயின் ராஜாவுக்கு எட்டின அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் முடித்து இருந்த உடுப்பை கழற்றி போட்டு இரட்டை கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான் மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாகிய ஆகிய நினைவேயிலெங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தெய்வனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையிலுள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள் யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான் அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்களென்று தேவன் அவர்களுடைய கிரையைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை கொறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் அதிகாரம் நன்கு யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது அவன் கடுங்கோபம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி ஆ கர்த்தாவே நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா இது நிமித்தமே நான் முன்னமே ஓடிப் போனேன் நீர் இறக்கமும் மன உருக்கமும் நெடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவனென்று அறிவேன் இப்பொழுதும் கர்த்தாவே என் பிராணனை என்னை விட்டு எடுத்து நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான் அதற்கு கர்த்தர் நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார் பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்கப் போகிறதை தான் பார்க்க மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான் யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார் அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான் மறுநாள் இதோ கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார் அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது அதனால் அது காய்ந்து போயிற்று சூரியன் உதித்தபோது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார் அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான் அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார் அதற்கு அவன் நான் மரண பரியந்தம் இருக்கிறது நல்லதுதான் என்றான் அதற்கு கர்த்தர் நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசமறியாத இலட்சத்து இருபது நாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினைவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார்